ரெண்டு ஜாப் இருக்கும். ஒன்னு பிசினஸ் பண்றவன் தான் சக்சஸ் ஆக முடியும். ஜாப்ல இருக்கவன் எப்பயுமே வேலைக்குன்னு போறவன் நம்ம தலைமுறையெல்லாம் பாத்தீங்க நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு வான்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்ப இருக்க ஜென்ரேஷன் வரைக்கும் சொல்ற விஷயம் நல்லா படி, நல்லா வேலைக்கு போ. வேலைக்கு போனா யாராவது சக்சஸ் அடைய முடியுமா? ஸ்டார்டிங்கே வந்து இவ்வளவுதான் பிக்சடா பண்ணி கொடுக்கறதா வேலைக்கு போறது. பிசினஸ் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது நம்ம எவ்வளவு வேணாலும் அச்சீவ் பண்றது. பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் இருக்காங்க இல்லையா, பரம்பரையா பிசினஸ் பண்றாங்க. அப்ப அவங்க வந்து வாழ்க்கையில எவ்வளவு தூரம் அவங்க 4-5 தலைமுறைனாலும் அச்சீவ் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கீழே வர ஜென்ரேஷனையும், ஆனா வேலைக்கு போறவங்க ஜென்ரேஷன்ல இருக்கவங்க ஒரு தாத்தா வேலைக்கு போவாரு, அப்பா வேலைக்கு போவாரு, புள்ள வேலைக்கு போவாரு, பேரன் வேலைக்கு போவாரு, அவங்க வாழ்க்கையில சக்சஸே காண முடியாது. பணம் வந்து பற்றாக்குறை இல்லாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சிறந்த வழி வந்து பிசினஸா தான் இருக்கும். வேலைக்கு போறது சரியா வராது. இப்ப வேலைக்கு போறவங்க நிலைமையெல்லாம் 15,000ங்கிறதே அதிகம். அப்படி இருக்கப்ப ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு பத்தாது. கவர்மெண்ட் வந்து 2020லயே 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன் மிடில் ஃபேமிலின்னு அறிவிச்சிருக்கப்ப இப்ப வரைக்கும் இப்ப இருக்க ஜென்ரேஷன் வரைக்கும் டிகிரி முடிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி ஸ்டார்டிங் வந்து 7,000 8,000, அதை விட்டா 5,000, அது தாண்டதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி இருக்கப்ப வேலைக்கு போனாலும் சம்பாதிக்கவே முடியாது. யார் ஒருத்தவங்க பிசினஸ் பண்ணி மார்க்கெட்டிங் பண்றாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில பெரிய அச்சீவராகவே வர முடியும். பிசினஸ் பண்றதுக்கும் இன்வெஸ்ட் பண்றதுக்கும் நமக்கு தகுதி இருக்கணும். அந்த அளவுக்கு தகுதி இல்லைன்னா வாய்ப்பு யாராவது கொடுக்குறாங்களான்னு தேடி பார்க்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அக்கா சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவோம், டாப் லெவலில் போவோம், நல்லபடியாக சம்பாதிப்போம். அந்த ஒரு வாய்ப்பு தேடி அலைய வேண்டாம். நம்ம ஜிவிஎன்ல சென்னை அண்ணா நகரில் அந்த வாய்ப்பு கிடைக்கு. கண்டிப்பாக வேலை தேடுறவங்க இல்லை அடிஷ்னல் இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உடனே உங்களுடைய ஒர்க்கில் ஜாயின் பண்ணுங்க, சம்பாதிங்க.